அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்காகவே இந்தியா கூட்டணிக்கு இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளை மக்கள் தந்துள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி பெற்றது சாதாரண வெற்றி அல்ல என குறிப்பிட்டார். முன்னூற்று எழுபது தொகுதிகளை கைப்பற்றி விடுவோம் என பிஜேபி கூறி வந்த நிலையில் இருநூற்று நாற்பது இடங்களை மட்டுமே மக்கள் அளித்துள்ளனர். இது அக்கட்சிக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சரிவு என்றும் கூறினார். முன்னாள் பிரதமர் நேருவுடன் மோடி தன்னை ஒப்பிடுவதை காங்கிரஸ் கட்சி நிராகரிப்பதாகவும் ப சிதம்பரம் தெரிவித்தார். வாக்குப்பதிவு இயந்திரங்களை காங்கிரஸ் எதிர்க்கவில்லை, அதை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துவதாகவும் அவர் கூறினார். அரசியல் சாசன புத்தகத்தை மோடி வணங்கியது பற்றி கேட்டதற்கு இனி வணங்காமல் என்ன செய்ய முடியும் என்றும் சிதம்பரம் கேள்வி எழுப்பினார்.
அரசியல் சாசனத்தை வணங்குவதை நான் வரவேற்கிறேன். அரசியல் சாசனத்தை குலைக்காமல், குலைக்க விடாமல் இந்திய மக்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி நாற்பது இடங்களை தந்திருக்கிறார்கள். மக்களுடைய தற்காப்பு செயல், செல்ஃப் டிஃபென்ஸ். இனிமே அரசியல் சாசனத்தை வணங்காம என்ன செய்யறது? வணங்கும் போது என்ன மனசுக்குள்ள நினைச்சாருன்னு அவர் தான் சொல்லணும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.